நவரச நாயகன் கார்த்திக் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு தெரியுமா ஒட்டுமொத்த அதிர்ச்சி தான் மகனான கார்த்திக் ரசிகர்களால நவரச நாயகன் ரொம்பவே சிறந்த நடிகர் மொத்தமா ரெண்டு கல்யாணங்கள் பண்ணிக்கிட்டாரு சோலை குயில் படத்துல நடிச்சப்போ அதோட நாயகி ராகினிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அதுக்கு பின்னாடி ராகினியோட தங்கச்சியையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு இந்த நிலையில அவரோட முதல் கல்யாணம் எப்படி பண்ணாரு அப்படிங்கற பத்தின தகவல் இப்போ வெளியாயிருக்கு பழம்பெரும் நடிகர் முத்துராமரோட மகன் கார்த்திக்கா பாரதராஜா சினிமாவில் அறிமுகம் செஞ்சு வச்சாரு முதல் படத்திலேயே தன்னோட நடிப்பு அழகு இதால எல்லாரையும் ஈர்த்து அடுத்தடுத்து பட வாய்ப்புகளை பெற்றாரு அப்படி அவர் நடிச்ச மௌனராகம் பொண்ணுமணி அக்னி கிழக்கு வாசல் அமரன் அப்படின்னு ஏகப்பட்ட ஹிட் படங்கள்ல நடிச்சு ரஜினி கமல் இவங்களுக்கே டஃப் கொடுத்தாரு அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது கார்த்திக்கு அதிக திறமை இருக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அசால்ட்டா செய்யக்கூடியவர் எவ்வளவு பெரிய சீனா இருந்தாலும் சிங்கிள்

இதுக்கடையில சோலை குயில் படத்துல நடிச்சப்போ அதோட நாயகி ராகினியையும் கொஞ்ச வருஷங்கள் கழிச்சு ராகினியோட தங்கச்சியையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு இந்த நிலையில ராகினியை அவரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட கதை பத்தி இப்ப பாக்கலாம் அதாவது சோலை கோயில் படம் கோத்தகிரியில நடந்துகிட்டு இருந்தது அப்ப வந்த கார்த்திக் அதோட தயாரிப்பாளர் தமிழ்மணி கிட்ட நான் கொஞ்ச நேரம்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல தமிழும் சரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அன்னைக்கு நாள் பாடல் காட்சி ஷூட்டிங்கா அப்பதான் ராகினிய முதல் முறையா பாத்திருக்காரு பார்த்ததுமே காதல்ல விழுந்துட்டாரு கொரியோகிராஃபர் சுந்தரத்துக்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஷூட்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ராகினிக்காக தான் அவர் அந்த முடிவை எடுத்தாரு அப்படின்னு தயாரிப்பாளருக்கு சந்தேகம் வந்துடுச்சு இது ஒரு பக்கம் இருக்க திடீர்னு கோத்தகிரியில் மழை வெழுக்க கொஞ்ச நாட்கள் ஷூட்டிங் பாதிக்கப்பட்டிருக்கு உடனே அங்கிருந்த கிராமத்தார்கள் ஒரு கோயிலை சொல்லி அங்கே பொங்கல் வச்சு படையல் நடத்தினா மழை நின்றுடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுக்காக அந்த வேலைகளை காந்திமதி செஞ்சுருக்காங்க இதுக்கிடையில் ஏற்கனவே தங்கியிருந்த லாட்ஜில் இருந்து இன்னொரு இடத்துக்கு கார்த்திகை ஷிஃப்ட் ஆக சொல்லியிருக்கிறாரு தயாரிப்பாளர் அதுக்கு கார்த்திக்கோ ராகினியும் என் கூடயே தங்கட்டுமே அப்படின்னு சொல்ல தயாரிப்பாளருக்கு சந்தேகம் வலுத்திருக்கு அவங்க தங்கியிருந்த இடத்துல இருந்து அந்த படையலுக்கு கார்த்திக்கும் ராகினியும் பட்டுப்புடவை வேஷ்டியில வர காந்திமதிக்குமே சந்தேகம் வந்துருச்சா இருந்தாலும் அவங்க அதை பெருசா கண்டுக்கல படையல் செஞ்சப்போ வைக்கப்பட்டிருந்த பூக்களை நாங்க தங்கி இருக்கக்கூடிய இடத்துல பூஜை அறை ரொம்பவே பெருசு அதனால அங்க கொண்டுட்டு போறேன் அப்படின்னு ராகினி எடுத்துட்டு போக கார்த்திக்கும் அமைதியா ஆமோதிச்சிருக்காரு படையலையெல்லாம் எல்லாம் முடிச்சிட்டு ராகினியோட போனவர் அங்க யாருக்குமே தெரியாம தாலி கட்டிட்டாரா அடுத்த நாள் இன்னொரு பாடல் ஷூட்டிங்காக வர்றப்போ கார்த்திக் கட்டின தாலிய தன்னோட இடுப்புல கட்டி மறைச்சிருந்தாங்களாம் ராகினி பாடல் காட்சிய படமாக்கும் போது கலா மாஸ்டர் கண்ணுல தாலி பட தான் எல்லாருக்குமே அவங்களோட கல்யாணம் நடந்த விஷயம் தெரிய வந்திருக்கு